ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொட்டியில் நான் ஃபஸ்ட்டு தாமரை தாங்க வளர்த்துட்டு இருந்தேன். தாமரை வளர்த்தன தொட்டியில் எப்படி அல்லி வளர்ந்தது அப்படின்ட்டு உங்களுக்கு டீட்டெயில்டாக வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தாங்க இந்த வீடியோ. இது வந்து எங்கள் ருக்குவோட தொட்டி. எங்கள் வீட்டில் வந்து அப்போது வந்து மூணு மாடு இருந்தது. அப்போ நாங்கள் இந்த தொட்டியை வந்து கட்டணும். இப்போதைக்கு ஒரு மாடு தான் இருக்குது, எங்களால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு எங்கள் நாத்தனாருக்கு கொடுத்துட்டோம். நாங்கள் வீடுன்ற வீட்டில் ஒரு மாடாவது இருக்கணுன்றதுக்காக அதை வச்சுட்டு இருக்கோம். இல்லைன்னா அந்த மேடத்தையும் வந்து அமுச்சு விட்டு இருப்போம் நாங்கள். இந்த தொட்டியில் வந்து சும்மா இருக்கே, நம்ம தாமரை வளர்க்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அதை தாங்க நான் செட் பண்ணேன். மண் வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரை ஓரம் இருந்து எடுத்துகிட்டு வந்த மண். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. செடி வைக்கிறதுக்கு தானே கொஞ்சமாக எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை வளரல. எனக்கு இப்போ காட்டுற பார்த்திங்களா, இந்த மாதிரி குட்டி குட்டி தான் வந்து நிறைய செடிகள் வளர்ந்துருந்தது. எனக்கு தாமரை தான் வளரல. சரி மீன் இருக்குது, அதுக்காவது ஏதாவது செடி வளரட்டும். நான் என்ன நினச்சேன், வாட்டர் பிளான்டிங்காக இருக்கும், என்னென்னா ஏரிக்கரை ஓரம் இருந்து எடுத்துகிட்டு வந்தது இல்லையா, அந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி விட்டு வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு ஆறு நாள் கழித்து பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அல்லியோட இலைகள் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது. இது அல்லியோட இலைகள் தான் அப்படின்ட்டு நான் அப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே விட்டு வச்சுருந்தேன். எனக்கு அப்போ சந்தேகம் இருந்தது, எப்படி அல்லியோட விதை இருக்கும், அல்லிக்கு விதை இருக்கா, கிழங்கு இருக்குது தெரியும், அல்லிக்கு விதை இது இருக்கா என்ன அப்படின்ட்டு எங்கள் அம்மா கிட்டே கேட்குறப்போ, ஆமாம் இருக்குது, அது வந்து சாப்பிட கூட செய்யலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ காட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க பூ பூத்து முடிஞ்ச பிறகு அது வந்து அடியில் போயிட்டு நின்றுடுது. கொஞ்ச நாள் அந்த இதழ்கள் வந்து அழுகுன பிறகு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இதோட விதை வந்து பார்த்திங்கன்னா இந்த விதை வந்து நல்லா முதிர்ச்சி அடைந்த பிறகு அதுவாக வந்து வெடிச்சிடுது. வெடித்த பிறகு இதோட விதை வந்து எப்படி இருக்குன்னா கேழ்வரகு போல் இருக்குது. அது மேலே வந்து பார்த்திங்கன்னா வழவழப்பாக இருக்குது. எப்படி சொல்கிறது, சப்ஜா சீட்ஸ் போல் இருக்குங்க, அதே மாதிரியே இருக்குது. கலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு போல் இருக்குது. அது வந்து ஒரு ரெண்டு நாள் போல் மிதங்குது. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கு அடியில் போயிட்டு தங்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அல்லி கொடியாக வந்து நம்மளுக்கு வளருது. எனக்கு அந்த மாதிரி தான் விதை இருந்திருக்கும் போல். இந்த மாதிரி நிறைய செடிகள் வந்து வளர்ந்து அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அல்லி கொடியாக எனக்கு வளர்ந்துருக்குங்க. நான் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் எனக்கு கடவுள் கொடுத்தது ஒன்றுன்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஏதோ ஒன்று நம்மளுக்கு வந்ததே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி இருக்கிற எல்லா விதைகளையும் வந்து பார்த்திங்கன்னா மதங்கிட்டு இருக்க விதைகளை எடுத்துகிட்டு வந்து இதுலேயுமே நான் வந்து போட்டு வச்சுருந்தேன். இதுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி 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 தான் செடிகள் வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையன் வந்து அவங்களோட ஸ்கூலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சான். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து அல்லி கொடி வளர்ந்துட்டு இருக்குது, உங்களுக்கு வேணுமா மிஸ்ஸுன்னு. மிஸ் வந்து என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து கேட்டாங்க, ஆமாவா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அல்லி வளர்க்குறீங்களா, இந்த மாதிரி இருக்கா செடி அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பசங்க கிட்ட கப்பீஸ் இருக்குது வேணுமான்னெல்லாம் வேறு கேட்டு வச்சுருக்கான். நான் வந்து சேல் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கேன். என்னென்னா நிறைய வந்து இருக்குது கப்பீஸு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடையில் வந்து கேட்டதுக்கு இருபது ரூபான்னு எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் கொடுத்தா மட்டும் நாற்பது ரூபான்னு கொடுக்குறீங்க, எங்ககிட்ட இருபது ரூபான்னு எடுக்கிறீங்களேன்னு நான் வந்து கேட்டேன். அவங்க வந்து சிரித்தாங்க. சரி பரவாயில்ல எடுத்துக்கோங்க, நான் வந்து ஓரளவுக்கு சைஸ் வந்த பிறகு எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ ஓரளவுக்கு சைஸ் வளர்ந்துருக்கு, எடுத்துகிட்டு போயிட்டு கேட்கணும். சரி எனக்கு வந்து மனசில் இருந்தால் இருந்துட்டு போட்டோமே, இன்னும் வந்து தாமரை வந்து நம்ம முயற்சி பண்ணிகிட்டே தானே இருக்கோம், அப்போ வந்து நம்மளுக்கு மீன் தேவைப்படும் இல்லையா அப்படின்ற மாதிரி நான் விட்டு வச்சுருக்கேன். என் பையன் என்ன சொல்கிறான், நிறைய மீன் இன்னும் குட்டி போட்டுகிட்டே இருக்கும், அதெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க, நம்ம விற்றுடலாம், என் ஃப்ரெண்ட்ஸு கேட்டிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.